பேசிக்கிட்டே இருக்கும் பின்னாடி அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறா. இந்த அக்கா வந்து எப்பயும் இப்படிதான் வந்து ஒரு ஹோம்லயே தான் இருப்பாங்க எங்க வந்தாலுமே. ரொம்ப நேரம் பாக்குற ஆளே காணோம். எங்க போனான்னு தெரியலையே, எங்க போயிருப்பா? இங்க பாருங்க,
அந்த பத்து வயசு குழந்தைங்க ஆடுறது எனக்கு ஆயிடுச்சு முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சு.
நீ வாடி, நான் உன்னை ஆட்டிடுறேன். பாருங்க வரமாட்டேங்கிற. இப்பதான் விளையாடுறேன்னு சொன்னா பாரு வரமாட்டேங்கிற. வாடி
அடியே அது பத்து வயசுக்கு ஆடுறவங்க அது.
கொஞ்சம் முன்னாடி வா சாமி, கொஞ்சம் முன்னாடி ஓயறது அப்படியே அங்கேயே.
அடியே
அதாவது இப்ப நான் ஏற்காடு வந்ததுக்கு காரணமே வந்து my friend சிந்து தான். அவளால தான் நான் இங்க வந்திருக்கேன். அவ தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்கா. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளை என்னைக்கும் மறக்க மாட்டேன். வணக்கம் சொந்தங்களே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கக்கூடிய ஏற்காடு, அங்கதான் வந்திருக்கோம். ஏற்காடுல எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா போட் ஹவுஸ் தான் வந்திருக்கிறோம். ரொம்ப ஜாலியா இருக்கு. பேசிக்கிட்டே இருக்கும் பின்னாடி அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறா. இந்த அக்கா வந்து எப்பயும் இப்படிதான் வந்து ஒரு ஹோம்லயே தான் இருப்பாங்க எங்க வந்தாலுமே. அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏதாவது பேசுடி அவங்க கிட்ட, வா பக்கத்துல வா. கோடி அவளுக்கு வெக்கமா இருக்குதாம்மா, ஏன் இப்படி மானத்தை வாங்குற அப்படிங்கிற. ரொம்ப நேரம் பாக்குற ஆளே காணோம். எங்க போனான்னு தெரியலையே, எங்க போயிருப்பா? இங்க பாருங்க, இதுதான் வேலை இவளுக்கு. பாத்தீங்களா எப்படின்னு? இங்க பண்ணிட்டு இருக்கிற?
தண்ணி வாங்கி
தண்ணி வாங்கி குடிக்கிற என்ன விட்டு வருவியா?
என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா இப்படியேதான் விட்டுட்டு ஓடி வந்துடுறேன்.
பையன்
நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லுங்க பாக்கலாம்.
அதெல்லாம் நனைஞ்சிருச்சுடா.
எல்லாம் நனைஞ்சிருச்சுடா, தண்ணிக்குள்ளேயே போகவே இல்லை. இல்ல நனைஞ்சிருச்சாமா. அது எப்படி நனையும்? மழையா வந்து ஊத்துது. ஆஹ் அது கடி.
பின்ன வேற என்னடி?
ஏடி அங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிற? இங்க வாடி,
வீடியோ நல்லா
உள்ள வாடி.
எனக்கு கால் வலிக்குது.
உள்ளேயே வரமாட்டேங்கிறா, வெக்கப்படுறா, ரொம்ப வெக்கப்படுறா. ஒண்ணு பின்னாடி போய் திரும்பிக்கிறா.
சரி, ஏதோ வேணா வாங்கி சாப்பிடுங்க வாங்க எல்லாருமே.
என்ன வாங்கி சாப்பிடுறது?
ஏதோ முட்டை பப்ஸ் இது வாங்கி ஐஸ்கிரீம் இருக்குது.
முட்டை பப்ஸா? ஈரோட்ல இருந்து வந்து இங்க ஏற்காடு வந்து முட்டை பப்ஸ் விட மாட்டேங்கிறா. ஆஹ் வேற என்னது?
தோரி விளையாடலாம் வாங்க.
தூரியா? இப்பதான் நான் ஆடிட்டு வந்தேன்.
நான் ஆடலையே.
நீ ஆடலையா? வா, உன்னை வச்சு ஒரு தள்ளு தள்ளிடுறேன். இவளை வச்சு ஒரு தள்ளு தள்ளிடுறேன், வா வாங்க.
ஏன் அந்த பத்து வயசு குழந்தைங்க ஆடுறது எனக்கு ஆயிடுச்சு முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சு.
நீ வாடி, நான் உன்னை ஆட்டிடுறேன். பாருங்க வரமாட்டேங்கிற. இப்பதான் விளையாடுறேன்னு சொன்னா பாரு வரமாட்டேங்கிற. வாடி
அடியே அது பத்து வயசுக்கு ஆடுறவங்க அது.
கொஞ்சம் முன்னாடி வா சாமி, கொஞ்சம் முன்னாடி ஓயறது அப்படியே அங்கேயே அப்படியே என் போனை பிடிக்க, அதாவது வீடியோ பிடிக்கிறவங்க இப்படி பண்ணா நான் என்னதான் பண்றது சொல்லுங்க பாக்கலாம்.
அடியே குழந்தைங்க ஆடுறது உன்ன மாதிரி எருமை மாடு ஆடுவாங்களா போய்?
வாடி ஏறுடி, இதுல வச்சு தள்ளி விட்டுருவேன்னு பயந்துட்டா, வேற ஒண்ணும் கிடையாது.
ஐயோ என்ன வல்லடி.
சரி போ. எதுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிற. இப்படியே பண்ண எப்படிதான்? தண்ணியாவது போய் குதிச்சு விளையாடலாம்னு சொன்னா அதுக்கும் வரமாட்டேங்கிறா.
அதே தூக்கி கேக்கி போடுறாரு.
வாடி தண்ணியில குதிச்சு குதிச்சு விளையாடலாம்.
நீ போய் குதி, நான் வரல.
நான் போய் குதிக்கிறதா?
குதிடி.
என்ன குதிடி இப்படியேதான்.
கால்
வாடி போலாம்.
நான் வரலடி.
எதுக்குமே வரமாட்டேங்கிறா. நான் ஒண்ணுமே பண்ண முடியல.
அங்க பாருங்க எவ்வளவு அழகா போயிட்டு இருக்காங்கன்ட்டு போட் ஹவுஸ்ல. எனக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா பட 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 படன்னு வருது, எப்படி போறது? வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் உட்காடுறேன், சரியா? இப்படி வாசம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. சாப்பிட்டு இருந்தா கூட இவருக்கு இதுதான் வேலை பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசலாம். எடுத்து தருக்கியா பாரு, சொல்லாம கொள்ளாம இப்படி வீடியோ ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு. இவர் வேற யாரும் இல்லைங்க, இந்த ஏற்காடு சீமான் தான், வேற யாரும் இல்ல. அதாவது நாங்க வந்து நாங்க வந்து தங்கியிருக்கிற என்னதான் பண்றது சொல்லுங்க பாக்கலாம். இவர் வேற யாரும் இல்ல, நம்ம ஏற்காடு வந்திருக்கோம் இல்லையா, நாங்க தங்கியிருக்கிற காட்டேஜ்ல ஒர்க் பண்றவர் தான், வேற யாரும் இல்ல. ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் சொல்லுங்க. எஸ் கே முரளியா இவர் பேர், சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுலயும். அதாவது இப்ப நான் ஏற்காடு வந்ததுக்கு காரணமே வந்து my friend சிந்து தான். அவளால தான் நான் இங்க வந்திருக்கேன். அவ தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்கா. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளை என்னைக்கும் மறக்க மாட்டேன். இவளுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். அதாவது இங்க வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோல காட்டுறேன் பாத்தீங்களா, அதனால ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. வேற என்ன சொல்றது, பட பட படன்னு வருது, குளிருது வேற, ரொம்ப குளிருது, ஜில்லுன்னு இருக்குது. அதனால பேசவும் முடியல. போய் ஒரு டீயா சாப்பிடுறோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.